அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அருள்மிகு கழுகாசலமூர்த்தி சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோயில் மலையை குடைந்து கோயிலே மலைக்குள்ள அமைஞ்சிருக்கிறது இந்த கோயிலோட தனி சிறப்பாகும். இந்த குடைவரை கோயிலுக்கு மலையே கோபுரமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாம இந்த திருத்தலத்துல முருகப்பெருமான் நான்கு அடி உயரத்துல அமர்ந்த நிலையில மேற்கு நோக்கி காட்சி தராரு. இந்த திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தா தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. முருகப்பெருமானோட இந்த குடைவரை கோயிலை சுற்றி வரணும் அப்படின்னா மலையையே சுற்றணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இந்த கழுகுமலை அருள்மிகு முருகப்பெருமான் திருக்கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்குவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.